தமிழர் வீரர்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசின நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா மாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஆற்றல் மிக்க ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கல்லாலை நாட்டாமை அவரது சின்ன காலை அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வளமட்டு கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காஞ்சிவனம் போராடி கொண்டிருக்கிறார்கள் பரிசுதவை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா நேரங்கள் நெருங்கி வீட்டன காலங்கள் கடந்து வீட்டன பரிசு தொகை நீ சிறப்பு பரிசு நீங்க பெறுவதற்கு ஒரு சாலையா நேரங்கள் நெருங்கி வீட்டன இந்த வரவஞ்சி புரட்சி நிகழ்ச்சியினை யூடியூப் சேனலில் அறிமுகம் செய்வதற்காக வருகை முன்னாள் காலையினுடைய

கீழ விழுந்துட கூடாது சிட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க